மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே, ஓ மேனிதா ஒரு பூந்தொட்டியே, உந்த கொழு கொழு கண்ணங்கள் பார்த்து எந்த மனசில தெருக்கூத்து, ஓரவு கையின் ரகசியம் பார்த்து என் நெஞ்சில புயல் காத்து. மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே, ஓ மேனிதா ஒரு பூந்தொட்டியே. ஒரு கண்ணில் கசிய உதட்டு வலி கசிய, உன்னாலே சில முறை பிறப்பது சில முறை இறப்பது மாறுமே. மனம் உன் போல சிவப்பு இல்லை, எனக்கால் கூட கருப்பு இல்லை, நீ தீண்டும் இடம் தித்திக்குமே, இனி பாத மறந்து பாத மறந்து போகுதடி. குருத்து சிரித்தவளே என்ன குங்குமத்தை கரைத்தவளே, இனி மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுதாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்துதாயே. மழை துள்ளி மழை துள்ளி மண்ணில் சங்கமம், உயிர்த்தெழு உயிர்த்தெழு வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவி என்ற கலையில் சங்கமம் சங்கமம் சங்கமம். மழை துள்ளி மழை துள்ளி மண்ணில் சங்கமம், உயிர்த்தெழு உயிர்த்தெழு வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவி என்ற கலையில் சங்கமம் சங்கமம். ஆடவெல்லாம் தகப்பா வணக்கமுங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க. என்ன காலுக்கு சலங்கையிட்டு உன் கலடிக்கு முதல் வணக்கம். இனி கால்நக வாழுமையா, இனி கட்டழகு உள்ள வரைக்கும், இனி உண்டு உண்டு என்ற போதும், இனி இல்லை இல்லை என்ற போதும், இனி உண்டு உண்டு என்ற போதும், இனி இல்லை இல்லை என்ற போதும், சபையாலய பாதம் இது நிற்காது ஒரு போதும். மலை துள்ளி மலை துள்ளி மண்ணில் சங்கம், உயிர் தரு உயிர் தரு வானில் சங்கம், உடல் பொருள் ஆவி என்ற கலையில் சங்கமம் சங்கமம். மலை துள்ளி மலை துள்ளி மண்ணில் சங்கமம், உயிர் தரு உயிர் தரு வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவி என்ற கலையில் சங்கமம் சங்கமம். இப்படி அழகான அற்புதமான மான். இந்த மான்குட்டியை பிடிக்கணும். கலை என்ற முறையில் அனுமதி மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்.
வந்த உடனே தெளிவா சொல்லிட்டு நீங்க தேடி வந்த மானுங்க இல்லை. அதற்கப்புறம் மானுடைய பெருமைகளை பத்தி சொல்றதுனால என்ன பிரயோஜனம்? ஒரு சிறந்த வேடுவருக்கு என்ன அழகு? மானை பார்த்த உடனே பிடிச்சிருக்கணும். வேட்டையாடக்கூடிய தத்துவமே அதுதானே. ஒண்ணு கொண்டு வா அல்லது கொன்றுவான்னு இருக்கிறாங்க. உயிரோட பிடிச்சிருக்கணும், இல்லைன்னா அடிச்சு அதை பிடிச்சிருக்கணும். எதையுமே பண்ணாம என்கிட்ட பேசு, என்னுடைய நேரத்தை வீணடிக்கிறதுக்கு பதிலா வேறு வனத்துக்கு போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை உங்க மான் உங்களுக்கு கிடைக்கலாம் இல்லையா?
அடிச்சு பிடிக்கிற மாதிரி இருந்தா அடிச்சு பிடிச்சிட்டு போயிடலாம். இந்த மான்குட்டி வந்து அடிச்சு பிடிக்க கூடாது, எந்த ஒரு காயமும் ஏற்படுத்தக்கூடாது. மான்குட்டியை கைப்பிடியால் கைப்பிடிக்கலாம் அப்படின்றதுக்காகத்தான் காத்திருக்கிறேன்.
மானை கையால பிடிக்க முடியுமா?
முடியுமுங்க.
எப்படி முடியும்ன்றீங்க?
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது முட்டாள்தனம். ஒன்றை செய் நன்றை செய், அதுவும் இன்றைய செய்கின்றிருக்காங்க.
செய்ய அல்லது செத்து மடின்னு சொல்லி இருக்கிறாங்க இருக்குல்ல.
முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அம்மா முயற்சியை திருவினையாக்கும் இருக்காங்க.
இப்ப மான் என்று சொல்லக்கூடியது வேகமாக ஓடக்கூடியது. மான் வேகமோ மனோவேகம் இருக்கிறாங்க. ஆக அப்பேற்பட்ட வேகமாக ஓடக்கூடிய மான கையால பிடிக்க முடியும்னு நினைக்கிறது எப்படி சாத்தியமாகும்?
மான் வேகம் மனோவேகம் என்றாலும் என்னுடைய மனவேகம் இந்த மான்குட்டியை தொட்டுருச்சு, அதனால நான் மான்குட்டியை பிடிக்கணும் அப்படின்னு வந்திருக்கேன்.
அதுக்காக காயம் ஏற்படுத்தக்கூடாது.
அம்மா
அப்புறம் எதுக்கு கையில் அம்பு?
இது என்னால இவனை காமிச்சு நிப்பாட்டணும்னா வானா வந்துடும். மயக்கக்கூடிய சக்தி, காந்த சக்தி, ஈர்ப்பு விசை உடையது.
அப்ப காயம் இல்லாம இதை வச்சு மயக்கியே பிடிச்சிருக்கலாமே.
மயங்க கூடாதுங்க, எந்த காயமும் ஏற்படுத்தக்கூடாது, சிலையை நின்றக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது. இப்படின்றதுனாலதான் இந்த மான்குட்டியை விளையாட விட்டு கைப்பிடியா கைப்பிடிச்சு போக காத்திருக்கிறேன்னு.
மானை பிடிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு?
வலைகள் வந்து நிறைய இருக்கு. வலை வைத்து பிடிச்சிருக்கலாம், குழி வெட்டி பிடிச்சிருக்கலாம், மானை காட்டி மானை பிடிச்சிருக்கலாம், ஈட்டி அம்பு எய்தல், இப்படி பல வழிகள் இருந்துச்சு. இத்தனை வழிகள் எல்லாமே தவறுன்னு நினைச்சுதான் இந்த மான்குட்டியை கைப்பிடியா கைப்பிடிச்சு போக வந்தேன். வலை வச்சு பிடிச்சிருந்தா வலைக்குள்ள மாட்டிக்கிறோமே, குழி வெட்டி பிடிச்சிருந்தா அந்த குழிக்குள்ள விழுந்த கால் கை ஏதாவது ரத்த காயம் ஏற்பட்டு போயிருமே, மானை காட்டி மானை நிப்பாட்டின ஏமாந்து போயிருக்காக தான் அந்த மான்குட்டியை கைப்பிடிச்சு கைப்பிடிக்கும் பொழுது காலமெல்லாம் நினைக்கணும் அந்த மான் அப்படின்றக்காக வந்திருக்கேன்.
இப்ப மானை பாத்தீங்கல்ல, பார்த்த உடனே பிடிச்சிருக்கலாமே.
பார்த்தேன், பார்த்த உடனே பிடிக்கலன்னு நினைச்சேன். ஆனா என்ன அந்த மானு என்ன பார்த்த உடனே என்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் விளையாடணும் அப்படின்னு நினைச்சிச்சு.
மான் நினைச்சா அது நினைச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அம்மா அது பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ஏங்க
மேல வந்து சொன்னா ஓடி போயிருக்குமே.
என்ன பேசுறீங்க நீங்க?
என்னங்க?
சரி, அப்ப நான் உங்க வழிக்கே வர்றேன். மான் விளையாடணும்னு நினைச்சுன்னு சொல்றீங்கல்ல, அது பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டே இருக்கட்டும்.
ஆமா,
நீங்க போயிட்டு வேற ஏதாவது மானை தேடி போங்க.
விளையாட விட்டு தக்க தருணத்துல நல்ல நேரம் பார்த்து சரியா பிடிக்கிறக்காக காத்திருக்கேன்.
நல்ல நேரமா?
ஆமா,
நல்ல நேரம் பாக்குற வரையும் மான் ஒரு இடத்துல உட்காந்துருக்குமா?
என்னுடைய மான் இருக்குமே, என் மண்ணுடைய மான் இருக்கு,
எப்படி இருக்கும்? நான் தான் சொல்றேன்ல, ஆள் அரவம் கேட்டாலே இந்த இடத்துல இருக்காது, ஓடி போயிரும்.
ஓடி போகக்கூடிய மான் கிடையாது. எப்பதான் பிடிப்பாருன்னு காத்துக்கிட்டு இருக்கிற மான் என் மானு.
காத்துக்கிட்டு இருக்குமா?
ஆமா,
என்னங்க இது வித்தியாசமா இருக்கு?
அதுதான் வித்தியாசமானதுன்னு.
அது என்ன வித்தியாசம்?
இப்ப யாகம் வளர்க்குறோம் பாத்தீங்களா, ஒரு தீ காட்டுல எரியுது.
சரி.
அப்ப தீ பத்தி எரியும் பொழுது அப்படியே பரவிக்கிட்டே வருது பாத்தீங்களா.
ம்
பறவை வரும் பொழுது என் மான் வந்து அப்படி போச்சுன்னு வச்சுங்களேன், போய் அந்த தீக்குள்ள போயிட்டு வந்தா கூட தேகத்துல ஒரு முடி கூட கருகாம வரும்.
ம் என்ன இப்படி சொல்றீங்க?
அதுதான் விசித்திரமானதுன்னு.
நானும் எத்தனையோ மானை கேள்விப்பட்டிருக்கேன். 32 வகையான மான் இருக்குன்னு சொல்றாங்க. மூக்கில் இருக்கக்கூடிய ரோமமாகப்பட்டது உதிர்ந்துருச்சு அப்படின்னா உயிரை விடக்கூடிய மான் இருக்கு.
அதே போல நெற்றியில புருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு லோகமாகப்பட்டது உதிர்ந்து விட்டா அந்த மான் இறந்து போகும்.
எத்தனையோ வித்தியாசமான மான்கள்லாம் இருக்கு.
இருக்கு.
ஆனா இது அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட மாதிரி இருக்கு.
அதுதான் சொன்னேன் நானு. இந்த மான் வந்து மத்த மான்களுக்கு மாதிரி இல்ல, மத்த மான்களை போல இல்ல. மானுக்கு எத்தனை காலு?
மானுக்கு 4 கால் தான்.
எத்தனை காலு? என்னுடைய மானுக்கு 2 காலு தான்.
ஐயோ, பிறவி உணமா?
நீங்க வேற, நான் நடந்தா நடக்கும், நான் பார்த்தா பாக்குமா, சிரிச்சா சிரிக்குமா?
சிரிக்குமா மான?
அம்மா தாமரை போன்ற கண்ணம்மா.
தாமரை கண்ணா.
ஆமா கண்ணா.
சரி.
அதே போல அழகான பெண்சங்கு கழுத்து, கோவை பழங்களை போன்ற இதழ்கள், மூன்றாம் முறை நெற்றி, பிள்ளை போன்ற புருவம், விரும்பத்தக்க அழகான பருவம்.
சரி.
என் மானுக்கு இல்லை என்ற கருவ ஈடு இணையில்லாத உருவம்மா.
தாமரை போன்று கண்ணம் மானுக்கு, கோவை பழம் போன்று இதழ் மானுக்கு.
ஆமா உண்மைதான்.
யோ, மான மனப்பட பாத்துக்கே.
பார்த்திருக்கல, பார்த்துக்கிட்டே இருக்க சொல்றேன்.
தாமரை போன்று கண்ணம்ன்றீங்க, மானுக்கு எப்படி கண்ணம் இருக்கும்?
ஆமா என்னுடைய மானுக்கு இருக்கே.
ஏங்க கண்ணம் ஒட்டி போயிருக்கும்.
அட என்னுடைய மானுக்கு தாமரை போல இருக்குங்க.
கோவை பழம் போன்று இதழ்ன்றீங்க, மானு இதழை பார்த்திருக்கிறியா?
ஆமா பார்த்தனால சொல்றேன் நானு.
மானுக்கு வாய் தாங்க இருக்கு, இதழ் எங்கிட்டுங்க கிடந்திருக்கு?
என்னுடைய மானுக்கு இதழ் உண்டுங்க.
முதலைக்கு நாவு என்று சொல்லக்கூடியது தாடையோடு ஒட்டி இருக்கும்.
சரி
அந்த மாதிரிதான் மானுக்கு இதழாகப்பட்டது ஒட்டி தான் இருக்கும்.
பாருங்களேன், என்னுடைய மானுக்கு இதழ் வந்து பார்க்கும் பொழுது தெரியக்கூடியதா இருக்கும்.
கோவை பழம் போன்றெல்லாம் இருக்காது.
நீங்க சொன்னது மாதிரி ஒட்டி இருக்கிற மான் கிடையாது. அதனாலதான் சொன்னேன் நானு.
ஐயா,
இது மற்ற மான்களை காட்டு மாதிரி இல்லைங்க அப்படின்னு.
அப்படி எந்த மானையும் நான் பார்த்தது கிடையாதுங்க. வேணும்னா வேற இடத்துல போய் தேடி பாருங்க, அந்த மாதிரி மான் இந்த இடத்துல கிடையாது.
வேற இடத்த நாடி போயிருந்தா நான் இங்க போயிருப்பேனே.
என்ன எல்லாரும் எங்க கிளம்புறீங்க?
ஏமா கொடுத்தவர்கள் பலர் உண்டு, கொடுப்பவர்களுக்கு என்று தனி பெருமையும் உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏகலவனாகப்பட்டவன் கேட்டீங்கன்னா கேட்ட உடனே கொடுத்தா.
வாசல் தெளிக்க புரியலா?
என்னன்னு கேட்டீங்கன்னா வேடுவருடைய பண்பு கொடுக்கக்கூடிய மனம் வந்து இருக்கணும். அப்ப கேட்ட உடனே கெட்ட விரல வெட்டி கொடுத்தான். துரோணாச்சாரியார் கேட்டுட்டாரே, தன்னுடைய மானசீக குரு கேட்டுட்டாரே அப்படின்றதுக்காக கட்டவரல வெட்டி கொடுத்தான். அந்த மனப்பான்பு வேடுவர் பண்பு இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு தலைவின்ற முறையில உங்கள் தெரியும் கொடுப்பைன்ற எண்ணத்துலதான் நின்று கேட்டுக்கிட்டு இல்லைன்னா வந்த நேரத்துல ஒரு நொடியில அப்படின்றதுல தோல் போயிருப்பேன்.
இல்லைனா மான பிடிக்கிறதுக்கு வக்கில்ல, வாய் வெளியே பேச்சு மட்டும் குறைய மாட்டேங்குது.
எதை மாலை பிடிக்க வக்கு இல்லாம வந்து நிக்கல. எப்ப பிடிக்கணும், எந்த நேரத்துல பிடிக்கணும், எந்த இடத்துல பிடிக்கணும்னு எனக்கு தெரியும்.
பேச்ச குறைங்க.
என்ன
இந்த பேச்சு இந்த வேகத்தை செயல்ல காமிச்சிருக்கணும்.
இங்க பாருங்களேன்,
அதை விட்டுட்டு மான தப்பிக்க விட்டுட்டு வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம்?
வந்த உடனே வேலையை பார்த்துன்னு நினைச்சீங்களேன். என் மான் அன்னைக்கு வந்த உடனே வேலை இங்கதான் இருக்கு.
மானிங்க தான் இருக்கு, இருக்கு, கொடுக்க முடியாது, சட்டம் தான்.
என்ன சட்டமா உங்க சட்டமா? இங்க பாருங்களேன், உங்க சட்டம் சடுவெல்லாம் அங்க ஓரம் வைங்க.
என்ன ஏன்?
என்ன மான் குட்டி இங்க இருக்குன்னா வாங்க வேணும் வரேன், நம்மளுடைய இனத்தவர் தானே.
ஆமா, அப்படிலாம் கொடுக்க முடியாது.
நான்
மூஞ்சியை பார்த்தா கொடுக்கணும்னு தோணல.
என்ன தோணலைன்றீங்க?
அந்த மான் இங்கதான் இருக்கு.
இருக்கு.
நான் தான் அடிச்சு பட்டியை போட்டு கட்டி போட்டு சித்திரவதை பண்ணியிருக்கேன்.
உன்னைத்தான் தேடி வந்தேன், உன்னைத்தான் தேடி வந்தேன்.
கொடுக்க என்னது? ஒண்ணுதானா?
ஆமா ஒண்ணுதான்.
ஒண்ணுன்னா பொக்கரைய பிடிக்குதுடா. ஒண்ணுதானா?
அந்த மைக்லயே பிடிக்குதா?
ஆமா. என்ன ஒண்ணுன்னா ஓனா புரியல, ஊனா புரியலா?
அட ஒண்ணு ஓனா.
ஒரு மான், ஒரு மான்.
ஒருமா.
சரி சரி சரி, வேற எங்க போய் தேடி பாருங்க.
இங்க பாருங்களேன்,
இல்லைன்னா எங்க அண்ணன் சொல்லி நொண்டியோ நொடமா புடிச்சு தர்றேன், எடுத்துட்டு போங்க.
நொண்டி மானு நொடமான பிடிக்கிறது வரலையே.
பேச்ச குறைங்க. நானும் எத்தனையோ வேடுவரை பார்த்திருக்கேன். அந்த மாதிரி கண்டிஷன கூட்டத்துல இப்படி பார்க்கல.
கழிஞ்ச கூட்டத்திலே இப்படி பார்க்கல,
அதுக்கு வந்தவரே கதையை கேட்கல. சும்மா
கதையை கேட்கல,
வரட்டு வந்து இழுக்காதீங்க, உங்க வரட்டத்தை நான் பழிக்காதீங்க.
சும்மா வரட்டு போய் இழுக்காதீங்க, சும்மா முரட்டு தான் நம்ம அடிக்காதீங்க.
கண்டிஷன கூட்டத்துல இப்படி பார்க்கல. அதுக்கு வந்தவரை கதையை கேட்கல.
அப்படி அப்படி
உத்திரமாகுமா? மரம் பூசணிக்கா காய்க்கலாகுமா?
திருமணம் பெற்றிருந்தா உத்திரமாகுமா? திருமணம் பெற்றிருந்தா காய்ச்சல் ஆகுமா?
இவர் காய்க்கதானே கதையை வாய்ச்சப்பட நினைக்க பாக்குறாரு.
ஆவே இவரை காக்க தானே கதையை இழக்கிறாரு.
சும்மா வாய்ச்சப்பட நினைக்க பாக்குறாரு. கண்டிஷன கூட்டத்துல இப்படி பார்க்கல. வாலிபர்கள் இருந்தவரை கதையை கேட்கல. மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
அப்படி
அசை மட்டும் வச்சிருந்தா ஆகுமா?
ஏ மீச மட்டும் வச்சு இருந்தா அமரை ஆகுமா? அதை மட்டும் வச்சு இருந்தா அமரை ஆகுமா?
மான பிடிக்கத்தானே உங்களால் முடியுமா? உங்களை பிடிச்சு விட்டு அளக்க முடியுமா?
மாற பிடிக்க தானே உமால் முடியுமா? அடக்க முடியுமா?
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆமான்னு கேக்குறேன். கொஞ்சம் கூட சூடு சொரண வெக்கம் மானம் ரோஷம் ஏதாவது ஒன்னாவது இருந்திருந்தா
என்ன சொன்னீங்க? இல்ல என்னமோ சொன்னீங்களேப்பா.
சூடு சொரண வெக்கம் மானம் ரோஷம்.
இதெல்லாம் எந்த கடையில் விற்குது?
எந்த கடையில விக்குதா? அப்ப அம்பட்டை உதுத்துட்டு எல்லா
நீங்க நினைக்கிற மாதிரி மீச வச்சிருந்தா ஒண்ணு,
12 மணிக்கு திறப்பாங்க அந்த கடையில் விற்கும்.
மீச வைக்கிறது ஒரு பக்கம், மீச வளர்க்கறது ஒரு பக்கம்.
சரி
மீச வேணும்னா வச்சுக்கிறது, ஒட்டு மீசை எடுத்து வச்சுக்கலாம், இல்லாட்டி எடுத்து வச்சிடலாம்.
சரி.
வளர்க்கறதுனா மீசையை முறுக்கி விட்டுட்டு இருக்கலாம். நான் ரெண்டும் இல்லாம அப்படி வந்திருக்கேன், வரைஞ்சிட்டு வந்திருக்கேன்.
ஏன்
காரணம் என்ன தெரியுங்களா? இழுத்து விட்டோம்னா எவ்வளவு தூரம் போகும். சரிங்களா? அது நல்ல வேலை பாக்குறீங்கப்பா. பெட்டிக்காரு எப்படினாலும் என்னதான் அது உண்மைதான்.
விடிய விடிய சுறுசுறுப்பா இருக்கணும்பா, சும்மா சோறக்கூடாது.
தேடி வந்தமா எப்பேற்பட்ட மான் எப்படி இருக்கும் அப்படின்ற அங்க அடையங்கள் சொல்லுங்க. அதற்கு விபாகத்தை சொல்றேன்.
மானுடைய அங்க லட்சண அடையாளங்களை காயாத கடல் பாய கவனேந்தி விளையாடும் கலையினமே. காயாத கனல் பாயே கவனேந்தி விளையாடும் கலையினமே. தேயாத நிலவு போல் தெய்வீக ஒளி வீசும் கலை செல்வமே. தாயாகி மாமனை கண்டது போல் பொன்னுருமை செய்தாய் தலை சாயாதமான் நல்ல ஜாதி பாயாதமான் தலை சாயாதமான் பாயாதமான் காணல் வண்ணமாய் செழித்தாழும் புள்ளி பாயாதமான் கற்பனை கட்டாத ஒரு அற்புத புதுமையோடு காலத்தில் அயலொட்டி கண்ணி பருவமோடு பாயாதமான் கலையில் படாத நிலையிலே மெய் காதல் உலாவும் அழகிலே கலையில் படாத நிலையிலே மெய் காதல் உலாவும் அழகிலே உள்ளம் கனியவே மனமகிழவே பல திண்ணத்தை மரத்தை வண்ணத்தில் வச்சு பாயாதமான் பாவன வீதியில் தீவிரமாகவே காவல் புரிந்திடும் சுந்தரமான் கலவை சந்தன கதம்ப வாழை கமழும் அழகிய செவ்வனமான் கங்கன கனகனவென்று முழங்கு சுதங்கை சுதங்கு சுதந்திரமான் கலங்காதே கலங்காது கலை கண்டு மயங்காது கலங்காது கலைக்கு கண்டு மயங்காது மனமும் தயங்காது மறைந்து ஒதுங்காது மதியும் தவறாது எதையும் அறியாது அனுதினமும் நினைக்காவல் புரிந்தால் அமுத கலை குமந்த மழை பொழிவு நெடுவெளிவன் பாடாதமான் கண்டதுடோ வள்ளி உந்தன் பார்வையிலே பார்வையிலே
பார்வையிலே பார்வையிலே வள்ளிவும் பார்வையிலே
மாதர கண்டதுண்டோ
மாதர கண்டதுண்டு.
பசு பொன் போன்ற நன்மேனி பொன் போன்ற நன்மேனி புவி தன்னில் துளங்கிட கலைய மாந்தர கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
இது மானுக்குரிய அடையாளமா?
வள்ளி, நான் தேடி வந்தது மானல்ல, உன்னைத்தான், உனக்காகத்தான்.
அப்புறம் மரியாதையா போயிருங்க. எங்க அண்ணனை கூப்பிடுவேன்.
பாடுங்க, நல்ல பாட்டா பாடுங்க,
பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நீயும் பாதை தேடி ஓடி வந்து தாகம் வந்த.
பாடுங்க. அப்படி அப்படி பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா. குழப்பாம
மேகவண்ணம் போல மின்னும் ஆடையினாலே மங்கை மேனியெல்லாம் மூடுதம்மா நாணத்தினாலே.
அப்படி இந்தா, ஏ இந்தா, ஏ திகு திகு திகு.
மேகவண்ணம் போல மின்னும் ஆடையினாலே மங்கை மேனியெல்லாம் மூடுதம்மா நாணத்தினாலே. பக்கமாக வந்த பின்னும் வெக்கமாகுமா, இன்னும் பாவையோடு பார்வை சேரும் தூது வேண்டுமா? பாவை அல்லவா ஒரு பாடம் சொல்லவா, நீயும் பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா?
பாட்டு பாடவா,
பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா? அங்கமெல்லாம் தங்கமான மங்கைய போலே நதி என்ன நடை போடுதம்மா பூமியின் மேலே.
நீ போ வா.
அங்கமெல்லாம் தங்கமான மங்கைய போலே நதி என்ன நடை போடுதம்மா பூமியின் மேலே. கண்ணில் இந்த காதலனை காணவில்லையா, இந்த காதலிக்கு தேனிலவில் ஆசை இல்லையா? பாவை அல்லவா ஒரு பாடம் சொல்லவா, நீயும் பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா?
பாட்டு பாடவா,
பார்த்து பேசவா,
பாடம் சொல்லவா,
பறந்து செல்லவா?
அண்ணா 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 அண்ணே வரல, யாரு கூட ஓடி போயிட்டாரு.
இல்லம்மா, இந்த பூனை குட்டி இந்த என்னம்மா எதுக்கா
அண்ணா அண்ணா அவர் ஒன்னதான் காதலிக்கிறாரோ? ஒண்ணு இல்ல, என்ன
என்ன திமிரு? ஏதோ சாமியை கும்பிட்டா சரியா வரும்.
எந்த குறை இருந்தாலும் வணங்குகிறோமா?
அந்த குறை இருக்கக்கூடாது.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தனமேலும் முரசொலிக்க வரிசங்கம் நின்றாங்கே ஒளியதற்கு. மத்தனமேலும்
முரசொலிக்கே.
வரிசங்கம் நின்றாங்கே கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன். கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நனவாக உதவ தந்தாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
அந்நேரையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ கண்ணடித்தாய். அந்நேரையில் நான்
தனித்திருந்தேன்.
பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தில் கனவு என்று தான் உரைத்தாள். மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன். உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
வள்ளி, வேடுவனாக வந்ததும் நானே. உமக்கு வேண்டிய வரங்களை கேள் தருகிறேன்.
வியாபாரம் எப்படி போய்கிட்டு இருக்கிறேன்?
சுவாமி, சுவாமி, பிராணநாதா, எல்லாம் தங்களுடைய திருவிளையாடல் தானா?
வள்ளி, ஆமள்ளி,
நான் தான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? எனக்கு ஒரே ஒரு வரம் வேண்டும்.
என்ன வரம்?
தாரத்தில் இரண்டாவதாக இருந்தாலும் தரத்தில் முதலிடம் தந்து எல்லோராலும் வள்ளி என என் பெயரை முதலில் அழைக்கப்பட வேண்டும். நாட்டு மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும்.
நாடும் நாட்டு மக்களும் எப்போதும் இறை வழிபாடு செய்தார்கள் என்றால் கண்டிப்பாக செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள் என்றாலும் வள்ளி தீபாவளி என்ற பெயருடன் சிறப்புடன் பெயர் பெற்று விளங்குவாய் என்ற வரத்தை அளிக்கிறேன்.
மயிலேறும் மன்னவாயின் மனம் மீற இங்குவா, செயல் வீர நல்லவா, பிறப்பெல்லாம் சொல்லவா.
மயிலேறும் மன்னவா உன் மனம் ஏற இங்கு வா, செயல் வீரன் அல்லவா உன் பிறப்பெல்லாம் சொல்லவா.
அகண்ட இல்லா மனம் அமைத்தேன், அன்பால் அரங்கமைத்தேன்.
அகந்தையெல்லாம் மனம் அமைத்து அன்பாக அமைத்து
புகழ் மிகுந்த என் புகழை பொன் போல் பாடுகிறேன்.
புகழ்வேந்தனின் புகழை உன்போல் பாடுகிறேன்.
மயிலேறு வண்ணவாயில்
மனம் ஏற இங்கு வா, வீரன் அல்லவா, சிறப்பெல்லாம் சொல்லவா.
நூறு முகம் இருந்தாலும் ஆறு முகம் போல் வருமா?
நூறு முகம் இருந்தாலே ஆறு முகம் போல் வருமா?
நூறு முகம் இருந்தாலும் ஆறு முகம் போல் வருமா? சீறி வரும் புயல்களையும் சிரித்தே அடக்கிடுவார்.
சீறி வரும் புயல்களையும் சிரித்தே அடக்கிடுவார்.
மயிலேறும் வண்ணவாயில்
மனம் ஏற இங்கு வா, ஜெய வீரன் அல்லவா, சிறப்பெல்லாம் சொல்லவா.
செய்ய வீரன் அல்லவா? நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊராரெல்லாம் வாழ வேணும். பட்டி
பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பான பொங்க வேணும்.
முத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
பபபான சுதன பத்தா
ஆதார ரூபமுடைய ஸ்ரீராம ரூபமுடைய
ஸ்ரீராம் நித்ய சுப மங்களம் காதீத
மங்களம். நரணஜாத ராசாதி ராசனுடைய ஸ்ரீராம ரூபமுடைய
நித்ய சுப மங்களம் மங்களம். டி சங்கரா சுவாமி நாமம் வாழ்கவே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.
தனிப்பெரும் கருணை. இதுவரை அமைதியாக இருந்து இந்த நாடகத்தை கண்டுகளித்த அன்புள்ள அத்தனை பேருக்கும் அச்சம்பட்டி கிராமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. எங்கள் கலைக்குழு சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி, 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 நன்றி.